Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக என்னோட முடியை வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்காக டொனேட் பண்ணியிருந்தேங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக நான் வந்து செஞ்ச ஒரு காரியம். எனக்கு வந்து எந்த விதமான கவலையுமே கிடையாது. இவ்வளோ ஒரு லாங் ஹேர் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நம்ம ஹேர் வந்து உபயோகப்பட போகுது அப்படிங்கிற சந்தோஷம் எனக்குள்ளே நிறையா இருந்துச்சுங்க. நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி தான் Coimbatore hair donation for cancer patient அப்படிங்கிற பேஜை வந்து விசிட் பண்ணியிருந்தேன். அவங்கக்கிட்ட ஃபோனில் கான்டாக்ட் பண்ணும்போது எனக்கு ஒன் டே டைம் கொடுத்து மறுநாள் வந்து வீட்டிலே கட் பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. ரொம்ப வந்து ஸ்வீட்டாக நம்ம எங்களை ஹேண்டில் பண்ணாங்கங்க. மூணு ப்ரொசீஜர் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு விக்கு வந்து எங்களுக்கு காமிச்சாங்க, எந்த மாதிரி ப்ரொசீஜரில் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து அண்டர் கட் தான் பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் அந்த டிசிஷன் எடுத்தோம். நீங்கள் நினைக்கலாம், இப்போ வந்து நீங்கள் ஹேர் கட் பண்ணிட்டீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம். என் ஹஸ்பண்ட் தான் பார்த்தீங்கன்னா என்னோடய முழு சப்போர்ட்டே. அவர் தான் இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓகே சொன்னது. இந்த வீடியோ ஷூட் பண்ணதுமே அவர் தாங்க. ஸோ சந்தோஷமாக முடிய கொடுத்தோம். அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்கக்கிட்ட சொல்லலை, ஹேர் கட் பண்ணிட்டு தான் அவங்கக்கிட்ட காமிச்சேன். அவங்களுமே வந்து என்னை எதுவுமே சொல்லலை. ஏன்னா நம்ம நல்ல விஷயத்துக்காக தானே கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான். எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப பெருமையாக தான் என்ன நினச்சாங்க. நிறைய பேர் வந்து லாங் ஹேரை கை கொஞ்சமாக கட் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் இவ்வளோ நீளமான முடியை கொடுக்கறதுக்கு நான் ஒரு செகண்ட் கூட யோசிக்கலை. ஒரு ஒன் வீக் பிளான் பண்ணேன், அதுக்குள்ளே நான் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அண்டர் கட் சூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அவங்க மூணு லேயர் ஆஃப் முடி எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து நல்லா பேண்டு போட்டு கட்டிட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற லேயர், அதாவது அந்த பின்பக்கம் இருக்கிற லேயரை வந்து அப்படியே வந்து அவங்க க்ளீன் ஷேவ் பண்ணிட்டாங்க. இந்த க்ளீன் ஷேவ் பண்ணும்போது அவங்க வந்து என்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் டைம் ஓகேவா ஓகேவா ஓகேவான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வந்து அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக வந்து அந்த முடியெல்லாம் எடுத்துகிட்டு அவ்வளோ எங்களை சூப்பராக ஹேண்டில் பண்ண விதம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. முடியை ஃபஸ்ட்டு க்ளீனாக ஷேவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு தலையே வந்து ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இவங்களோட ஃபோன் நம்பர் வந்து நான் கண்டிப்பாக வீடியோவோட லாஸ்ட்டில் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நீங்களும் டொனேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். கோயம்புத்தூராக அப்படி இருந்தால் அவங்க வீட்டிலேயே வந்து ஹேர் கட் பண்ணி கொடுப்பாங்க. வெளியூராக இருந்தால் அவங்க ப்ரொசீஜர் சொல்லுவாங்கங்க. இப்போ வந்து ஃபுல் ஷேவ் பண்ணதுக்கப்புறம் சைடில் இருக்கிற ரெண்டு முடியுமே இப்படி எடுத்து நல்லா நீட்டாக வாரி நல்ல ஒரு பேண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான ஹேரை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம், ரொம்ப ப்ரௌடாகவே நான் என்ன நினச்சி ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணேன். என்னை மு என்னோடய முடியை வந்து கையில் வச்சு பார்த்துட்டே இருந்தேங்க நான். என் ஹஸ்பண்டுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அவருக்கு சொல்லவே முடியல. அது எனக்கு வந்து ரொம்ப ரெண்டு மூணு நாளாகவே தெரிஞ்சிச்சு. பரவாயில்ல நீ கூட இப்படி முடி நல்லா கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி என்னையே நினச்சி பாராட்டினாங்க நல்லா. அதுக்கப்புறம் அவங்க ஹேர் கட் பண்ணிவிட்டு இதோடு மட்டும் விடாமல் நான் வந்து பார்லரில் போய் ஈவனாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்திருந்தவர் பார்த்திங்கன்னா பார்லரை விட சூப்பராக எனக்கு ஹேர் கட் பண்ணி விட்டாங்க. அதாவது ஏப்ரான்லாம் போட்டு முடியை பக்கம் பக்கமாக எடுத்து சூப்பராக லெவலாக கட் பண்ணி விட்டுட்டு போனாங்கங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு மனநிறைவான நாள். எனக்குமே லைஃப்பில் ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஹேர் கட் பண்ணிட்டேன்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக வந்து முடி வளர்க்குறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, எனக்கு சீக்கிரமாக வளர்ந்துரும். அதையும் நான் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணால் அவங்க வந்து உங்களுக்கு எல்லா ப்ரொசீஜருமே சொல்லி கொடுப்பாங்க. ஃபைனலாக என்னோடய லுக் இப்படி தான் இருந்துச்சு. அவங்க வந்து ஹேர் கட் பண்ணி முடித்த உடனே எனக்கு தலை ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அது இல்லாமல் இப்போ சம்மர் டைம் வேறு சொல்லவே வேண்டாம். சூப்பராக ஹேர் கட் பண்ணி விட்டுட்டு அவங்க எனக்கு நிறைய thanks சொல்லிவிட்டு கையில் வந்து ப்ரௌடு டோனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேண்டும் கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுமே வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து இதை என்னோடய இன்ஸ்டா ஸ்டோரியிலுமே ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. யாருக்காவது கண்டிப்பாக டொனேட் பண்ணணும் அப்படி இருந்துச்சுன்னா யோசிக்காமல் கண்டிப்பாக டொனேட் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு அவேர்னஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடி வந்து சீக்கிரமாக வளர்ந்துருங்க. சரி, முடி இல்லாமல் எத்தனையோ முடி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஹேர் டொனேஷன் பண்ணேன். ஃபைனலாக என்னோடய லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for video, thanks for வாட்சிங்.